அனைவருக்கும் காலை வணக்கம். நான் பேராசிரியர் ராமகார்த்திகேயன். இந்த லெக்சரின் மூலமாக பல்வேறு மாணவர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய என்ன சொல்வது என்றால் என்னன்னாக்கா, அவர்களுடைய ஆசைக்கு இணங்க, ஓகே, என்னுடைய மாணவர்கள், நான் பிரசிடென்சி கல்லூரியில் தான் வந்து ஆசிரியராக பணிபுரிந்தேன். ஓகே, பல்வேறு மாணவர்கள் என்னை பர்சனலாக கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி சார் ஐயா நீங்கள் வந்து உங்களோட வீடியோ யூடியூப் போடுங்க, உங்களோட லெக்சர்ஸ் எங்களுக்கு அதிகமாக எங்களுக்கு நன்மை தரும் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா என்னோட B Com ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், சில எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், சில பேர்லாம் வந்து சிவில் சர்வீஸ் படிக்கிறாங்க. சார் கான்செப்ட்ஸ் எங்களுக்கு தெளிவாக புரியுறதில்லை ஐயா, உங்களோட லெக்சர்ஸ் போடுங்க, அதனால நாங்கள் நிறைய பயனடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் பிகாம்ல இருக்கிறவங்க B Com CS இதெல்லாம் சொல்லியிருக்காங்க நிறைய பேர். அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோவை தான் நான் போட்டிருக்கேன். நான் ஆக்சுவலாக முதல்ல என்னை கேட்டாங்க, நான் இப்போ கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்ததுனால என்னால் முடியல, இப்போ ரிட்டையர் ஆகிட்டதுனால எனக்கு இப்போ கொஞ்சம் சுலபமாக இருக்கிறது அந்த வீடியோ பதிவு போடுவதன் மூலமாக. ஓகேவா? ஸோ இந்த விரிவாக்கத்தில் என்ன சொல்ல போறேன்னாக்கா, சரி, பொருளாதாரத்தை எளிமைப்படுத்துதல், அவ்வளவுதான். பொருளாதாரன்ற சப்ஜெக்ட் எல்லோருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா நீங்களே சொல்லலாம் உங்களோட கமெண்ட் பாக்ஸ், இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டா இல்லை தூக்கம் வர சப்ஜெக்டா? சார் அருமை சார், வாத்தியார் என்ன சார் வந்தாங்க வந்தாங்க போதும் சார், நல்லா தூங்கலாம் சார் இல்லையா? இதெல்லாம் வந்து காலையில சப்ஜெக்ட் வைக்கிறீங்களே சார், இல்லை சரி காலையில தான் வச்சாலும் சரி, இல்லை மத்தியானம் வச்சாலும் சரி இல்லையா, நல்லா தூங்கக்கூடிய ஒரு பாடமாக தான் இருக்கு நிறைய மாணவர்களுக்கு இல்லையா? அதுவும் ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப கண்டிஷன்ஸ் வெரி பேத்தட்டிக். அதுக்கு நிறைய காரணம் சொன்னா, let us not go into all those things, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம் இல்லையா? ஸோ இந்த லெக்சர் இன்னைக்கு கேட்டுட்டு இருக்கிறதுக்கு, அதாவது ஒரு லெக்சர் இல்லை, சி நான் என்ன இந்த லெக்சர் மூலமாக முடிவெடுத்திருக்கேன்னாக்கா, லைக் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பொருளாதார பாடப்பிரிவை இரண்டு வழிமுறையில் அணுகலாம். ஒன்று நுண்ணிய பொருளாதார ரீதியாக, இன்னொன்று பேரியல் பொருளாதார ரீதியாக. ஸோ முதல்ல நான் எடுக்க போறது என்னன்னாக்கா நுண்ணிய பொருளாதாரம். இந்த நுண்ணிய பொருளாதாரத்தை இல்லையா stage by stage, like chapter 1, chapter 2, chapter 3, introduction to economics, இல்லையா, டெஃபினேஷன்ஸ், மெத்தடாலஜி இல்லையா, இது மாதிரி படிப்படியாக ஒரு ஒரு ஸ்டேஜாக நான் என்ன பண்ணலாம்னு இருக்கேன். ஒன்று ஒன்றாக்க நம்மளுடைய பாடத்திட்டத்தின் அதற்கு உள்படியாக இந்த லெக்சர்ஸை நான் வந்து பிரிவு கொடுத்திருக்கேன். இது என்னுடைய முதல் lecture regarding okay economics made easy. So பொருளாதாரத்தை எவ்வாறு எளிமைப்படுத்த முடியும், ஸோ எளிதாக எப்படி புரிந்து கொள்ள முடியும். ஸோ இந்த முயற்சி தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பல்வேறு competitive exams like say for example நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 12th இருக்கலாம் இல்லையா, சில பேர் இப்போ காலேஜ் லெவலில் இருக்கலாம், காலேஜ் லெவல் பிகாம்ல இருக்கலாம், B Com சிஎஸ்ல இருக்கலாம், எக்கனாமிக்ஸ்ல இருக்கலாம், CA join பண்ணிருப்பீங்க ஃபவுண்டேஷன் கோர்சஸ், ICWAI, ACS. சில பேர் சிவில் சர்வீஸ் கூட பண்ணிட்டு இருப்பீங்க. After BA economics join MA economics, will be having to take up civil service examination. அங்கெல்லாம் போனீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னாக்கா கான்செப்ட் வைஸ் நீங்க எந்த பெரிய இன்ஸ்டியூட் போனாலும் they don't make things very clear to you. அதை எளிமைப்படுத்துறது இல்லை இல்லையா? அவங்க பாட்டு வருவாங்க, ஏதோ ஒரு டெஃபினேஷன் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதன் மூலமா நம்மளுக்கு வந்து அந்த விரிவாக்கம் நம்மளுக்கு தெளிவாக அதனுடைய அர்த்தம் நமக்கு புரிவதில்லை இல்லையா? ஸோ இந்த ஒரு முயற்சி தான் நான் எடுத்திருக்கேன் நான். ஸோ படிப்படியாக ஒரு ஒரு பகுதியாக, ஒரு ஒரு பாடத்திட்டத்தின் பகுதியாக நான் ஒவ்வொரு கான்செப்டும் அந்தந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை விரிவாக்கம் செய்கிறேன். நீங்க என்னுடைய லெக்சர்ஸை முழுமையாக ஃபாலோ பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ முதல்ல ஒரு முக்கியமான இரண்டு கான்செப்ட் இருக்கு. ஒன்று எக்கனாமிக்ஸ், இன்னொன்று எக்கானமி. அதாவது தமிழ்ல சொல்லணும்னாக்க பொருளாதாரம், மற்றொன்று பொருளாதார அமைப்பு. பொருளாதாரம் என்றால் என்ன? பொருளாதார அமைப்பு என்றால் என்ன? இந்த ரெண்டு சொல்லும் ஒரே சொல்லா அல்லது மாற்று சொல்லா? நீங்க உங்க கமெண்ட் செக்ஷன்ஸ்ல கூட நீங்க போடலாம் இல்லையா? பொருளாதாரம் என்பது வேறு சார், பொருளாதார அமைப்பு என்பது வேறு. அப்படி வேறு என்றால் என்ன? இல்ல சார், ரெண்டுமே ஒன்றுதான். பொருளாதாரம்னாலும் ஒன்றுதான், பொருளாதார அமைப்பும் ஒன்றுதான் சார், வேற்றுமையே கிடையாது இல்லையா? அப்போ இது மிகப்பெரிய சர்ச்சையை நமக்கு உண்டாக்குகிறது இல்லையா? இது நான் என்னுடைய என்டையர் என்ன சொல்றேன் டீச்சிங் சர்வீஸ் பார்த்தீங்கன்னாக்கா, ஈவன் டுடே அன்றாட வாழ்க்கையில கூட பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த ரெண்டு சொல்லுமே ஒன்றுக்கு பதிலாக மற்றொன்றாக பயன்படுத்திக் கொள்கிறார் அவரவர்களுடைய வசதிக்கு ஏற்பார் போல. பட் உண்மையில பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக பார்த்தோமானால் இந்த இரண்டு சொல்லும் வேறு வேறு. பொருளாதாரம் என்பது வேறு, பொருளாதார அமைப்பு என்பது வேறு. அப்போ what is economics? பொருளாதாரம் என்றால் என்ன? யாராவது சொல்ல முடியும்? You can leave it in your comment.
பொருளாதாரம் என்பது ஒரு பாடப்பிரிவு, அவ்வளவுதான். பொருளாதாரம் என்பது ஒரு பாடப்பிரிவு. அந்த பாடப்பிரிவை பல்வேறு கோணங்களிலிருந்து பல்வேறு பொருளாதார வல்லுநர்கள் பார்த்திருக்கின்றார். சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொருளாதாரம் என்பது செல்வத்தை பற்றி படிப்பது. இப்ப ஆரம்பிச்சதுமே இப்போ உடனே உங்களுக்கு மனசுல தோணும், ஆமா ஐயா இதுதான் ஏன் நினைச்சேன் நான். ஓ, பொருளாதாரம் வந்து செல்வத்தை பற்றி படிப்பது. ரெண்டாவது, சில பேர் என்ன நினைக்கிறாங்க, இல்லைங்க இது செல்வத்தை மட்டும் படிப்பதல்ல, இது நலனை பற்றி படிப்பது, ஸ்டடி வெல்ஃபேர் அப்படின்றாங்க. சில பேர், சில பொருளாதார வல்லுநர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது செல்வம் மட்டும் அல்லங்க, நலனை பற்றி மட்டுமல்லங்க, it is study of what? Scarcity, பற்றாக்குறை இல்லையா? அப்போ இதுலயே சில சர்ச்சைகள் வர்றதுனால என்ன நினைச்சாங்க, இல்லைங்க இது பற்றாக்குறை மட்டுமல்ல, இது growth and development. So பொருளாதாரம் என்பது என்னன்னாக்கா இது ஒரு பாடப்பிரிவு. இந்த பாடப்பிரிவை பல்வேறு கோணங்களிலிருந்து பார்க்கப்படுகின்றன. உதாரணமாக செல்வம், நலன், பற்றாக்குறை, வளர்ச்சி மற்றும் மேம்பாடு இல்லைங்களா? இந்த பாடம் பார்த்தீங்கன்னா, பொருளாதார பாடப்பிரிவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதனுடைய வளர்ச்சி கட்டுக்கடங்காக வளர்ந்து கொண்டே போகிறது இல்லையா? அன்றன்ற என்ன சொல்றதுனாக்கா அந்தந்த காலகட்டத்துக்கு இணங்க இந்த பாடப்பிரிவு பார்த்தீங்கன்னா வளர்ந்து கொண்டே போகிறது. சில பேர் கண்ணோட்டத்துல இது நலன் இன்னைக்கும் கருதிட்டு இருக்காங்க. சில பேர் நான் இல்லைங்க இது பற்றாக்குறை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரிவிலேயே வந்து ஆய்வு செய்துட்டு போறாங்க. சில பேர் இல்லைங்க இது வளர்ச்சி மற்றும் மேம்பாடு. ஸோ இதை வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டுக்குள்ள கொண்டு வருவது என்பது சற்று கடினம். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பொருளாதாரம் என்பது ஒரு பாடப்பிரிவு, இதை பல்வேறு கோணங்கள் வந்து பார்க்கப்படுகின்றன. செல்வம், நல, பற்றாக்குறை, வளர்ச்சி மற்றும் மேம்பாடு. அப்போ அடுத்த நிகரான ஒரு சொல் அல்லது ரொம்ப நெருக்கமான சொல், அதில் இப்படி கூட சொல்லலாம், ஒன்றுக்கு பதிலாக மற்றொன்றாக மாற்றி மாற்றி பயன்படுத்தி அவரவர்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற போல் என்ன பண்றாங்கன்னாக்க மாத்தி பயன்படுத்திக்கிறாங்க. அந்த சொல் தான் பொருளாதார அமைப்பு. ஆங்கிலத்தில் சொன்னா எக்கானமி இல்லையா? அப்போ எக்கானமினா என்ன? இந்த சொல்ல எங்கன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நீங்கள் உங்களுடைய டிவி நியூஸ் கேட்கும் பொழுது இல்லையா, நியூஸ் பேப்பர் படிக்கும் பொழுது இல்லையா, இந்திய பொருளாதார அமைப்பு, அமெரிக்க பொருளாதார அமைப்பு இல்லையா, பிரெஞ்சு பொருளாதார அமைப்பு, ஜெர்மன் பொருளாதார அமைப்பு. அப்போ பொருளாதார அமைப்புங்கிற சொல் பார்த்தீங்கன்னா ஒரு நாடோட இணைகிறது. அப்ப நாடுதான் பொருளாதார அமைப்பா அப்படின்னாக்க இல்லைங்க. அப்ப நாடு என்பது வேறு, பொருளாதார அமைப்பு என்பது வேறு.